TNEAவோட வெப்சைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் உங்களோட இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிக்கணும். அந்த இமெயில் ஐடி தான் உங்களோட யூசர் நேமாக இருக்கும். அந்த இமெயில் ஐடிக்கு தான் டிஎன்இஏவோட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வரும். Next mobile number registration. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற நம்பர் ஸ்டூடெண்ட்டோ இல்லை ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸோடதோ இருக்கலாம். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அந்த மொபைல் நம்பருக்கு தான் எஸ்எம்எஸ் அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனோட ஓடிபி நம்பர் வரும். தேர்ட் வந்து registration fee payment. Online or D D மூலமாக டிஎஃப்சி சென்டரில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணிக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு டூ ஃபிஃப்டி பே பண்ணிக்கணும். தேவையான உங்களோட டாக்குமெண்ட் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் ஒன் டேல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம். இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி T N E A online dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே டிஎன்இஏ வெப்சைட்டோட ஹோம் பேஜ் இருக்கும். அதில் கீழே click here for B E BTech registration அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வரும். ஃபஸ்ட்டு உங்களோட name, mobile number, email I D கொடுக்கணும். இமெயில் ஐடி தான் உங்களோட யூசர் நேமாக இருக்கும். ஸோ செகண்ட் டைம் நீங்கள் அதை டைப் பண்ணணும். Next date of birth. Next ரெண்டு கொஷின் கேட்கும். ஒன்று ப்ளஸ் ஒன் பாஸ் அவுட்டா அப்படின்னு கேட்கும். எஸ்ஆர் நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் டூ எந்த போர்டுக்கு கீழே படிச்சிங்க அப்படின்னு கேட்கும். State board, C B S E, I C S E or others, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். தென் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும். ஒரு அல்ஃபபெட், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், ஒரு நம்பர், மினிமம் சிக்ஸ் கேரக்டர்ஸ் வச்சு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கணும். தென் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக என்ட்ரி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். நீங்கள் கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு எஸ் கொடுத்ததும் உங்களோட இமெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பருக்கு சிக்ஸ் டிஜிட்டில் ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகி லாகின் பேஜ்க்கு வரும். அதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுத்த யூசர் நேம், பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஹோம் பேஜுக்கு வரும். அங்கே நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட பர்சனல் டீட்டெயிலை என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களோட name and date of birth already லாக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே நம்மளோட நேம் எல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஆதார் நம்பர் கொடுக்கணும். அப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ் இதெல்லாம் ஃபில் பண்ணணும். அப்புறம் பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுக்கணும். கம்யூனிகேஷன் அட்ரஸும் பெர்மனன்ட் அட்ரஸும் ஒன்றா இருக்கிற பட்சத்தில் சேம் அஸ் கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டுமே ஃபில் ஆகிடும். தென் ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், தாலுக், உங்களோட பின்கோட் அண்ட் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். அப்புறம் உங்களோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் டவுன் பஞ்சாயத்தா ஆர் முனிசிபாலிட்டிக்கு அண்டரில் வருமா அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட் ஜெண்டர், அப்புறம் உங்களோட மதர் டங் பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அப்புறம் நேஷ்னாலிட்டி, அப்புறம் நேட்டிவிட்டி என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். தமிழ்நாடா ஆர் அதர் ஸ்டேட்டா அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். நெக்ஸ்ட் ரிலீஜியன், அப்புறம் கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட கேஸ்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். தென் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபாதர் நேம் கேட்கும், அப்புறம் மதர் நேம் கேட்கும், ரெண்டுமே ஃபில் பண்ணிக்கோங்க. பேரண்ட்ஸோட மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. அடுத்த பேஜ்க்கு போகும். பேஜ் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன், சிறப்பு ஒதுக்கீட்டு தகவல். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ரிசர்வேஷனில் அப்ளை பண்ணிக்கலாம். தென் எக்ஸ் ஆர்மியில் இருந்தவங்களோட பசங்களாக இருந்தீங்கன்னா அதுக்கான ரிசர்வேஷனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டாக இருந்தீங்கன்னா அதுக்கான ரிசர்வேஷனில் அப்ளை பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். லாஸ்ட்டாக டிஎஃப்சி சென்டர் கேட்கும். தமிழ்நாட்டில் உள்ள சேவை மையங்களை செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தால் டிஃபால்ட்டாகவே சென்னையில் இருக்கிற காலேஜஸில் தான் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். பேஜ் ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன், கல்வி உதவித்தொகை. ஃபஸ்ட்டு உங்களோட பேரண்ட்ஸோட தொழில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். தென் ஆனுவல் இன்கம், ஆண்டு வருமானம் என்ன அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் முதல் பட்டதாரியா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வேணுமா அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்தது உங்களுக்கு எஜுகேஷன் லோன் வேணுமா அப்படிங்கிறத சொல்லணும். லாஸ்ட்டாக சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். Page school of study information, அதாவது பயின்ற பள்ளி பற்றிய தகவல். இதில் ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஆஃப் ஸ்கூல் என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். For example government school or private school அப்படிங்கிறத இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பள்ளியின் குடிமை நிலை என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். For example town panchayat or municipality அண்டரில் அந்த ஸ்கூல் இருந்ததா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எயித்து டு டுவெல்த் வரை தமிழ்நாட்டில் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எஸ் அப்படின்னா நேட்டிவிட்டி சப்மிட் பண்ண தேவையில்லை, அதுக்காக தான் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த்து டு எயித்து வரை ஆர்டிஎஃப் மூலமாக ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா, அப்புறம் நைன்த்து டு டுவெல்த்து வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. தென் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. இந்த மூணு கொஷினுக்கும் எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா school of study sixth to twelfth வரை எந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு இயராக நீங்கள் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் எப்போ பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிற இயரை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. தென் எந்த ஸ்டேட்டில் நீங்கள் படித்த ஸ்கூல் இருந்துச்சு, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்துச்சு, எந்த பிளாக்குக்கு கீழே இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்கள் ஸ்கூலோட நேமை ட்ராப் டவுனில் சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த லாங்குவேஜில் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும்.
Same as sixth to twelfth வரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஒருவேளை சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரை நீங்கள் ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா apply for sixth standard school name to all அப்படிங்கிற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா இடத்துலையும் அந்த ஸ்கூல் நேம் வந்துடும். ஒன்ஸ் நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். நெக்ஸ்ட் பேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகாடமிக் இன்ஃபர்மேஷன் பேஜ். இன்ஃபர்மேஷன் பேஜில் நீங்கள் எந்த குவாலிஃபையிங் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, எந்த போர்டுக்கு கீழே எழுதிருக்கீங்க அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் நீங்கள் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன் கீழே வரும். ஒருவேளை நீங்கள் அதர்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தீங்கன்னா என்ன போர்டு அப்படின்னு நீங்கள் எழுத வேண்டி வரும். தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா பர்மனன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்டர் பண்ணலாம். அப்படி இல்லைனா உங்கள் ரோல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த இயர் நீங்கள் பாஸ் ஆனீங்க அப்படிங்கிறத கொடுக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பேட்சாக இருந்தீங்கன்னா உங்கள் மார்க்கு கேட்காது. ஒருவேளை ப்ரீவியஸ் இயராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மார்க்ஸை என்ட்ரி பண்ணணும். அதுக்கப்புறம் எந்த குரூப் ப்ளஸ் டூவில் படிச்சிங்க, தென் என்ன லாங்குவேஜில் படிச்சிங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழா, இங்கிலீஷா அல்ல அதர்ஸா அப்படிங்கிற மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது NEET exam, J E E exam, Indian maritime யூனிவர்சிட்டிக்கான common entrance test, இது மாதிரி ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எஸ்ஆர் நோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எமிஸ் நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணணும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இஎம்ஐஎஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளஸ் டூவில் உங்களுக்கான இஎம்ஐஎஸ் நம்பரை என்னவோ அதை நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை இஎம்ஐஎஸ் நம்பர் இல்லை அப்படின்னா அதுக்கான ரீசனை நீங்கள் அங்கே சொல்லணும். அடுத்தது உங்ககிட்ட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் அதோட நம்பரை நீங்கள் ஃபில் பண்ணணும். மேலே கொடுத்துருக்கிற எல்லா ஆப்ஷனும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். பேஜில் வந்து நிற்கும். ஸோ இது வரைக்கும் ஃபைவ் பேஜஸில் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். Personal information, special reservation information, scholarship information, school of study, academic information, எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கரெக்டாக இருக்குன்னா கண்டினியூ டு பேன்னு நீங்கள் கொடுக்கலாம். கண்டினியூ டு பேன்னு நீங்கள் கொடுக்கும்போது ஒரு வார்னிங் மெசேஜ் வரும். அதில் முன்னாடி நீங்கள் ஃபில் பண்ண எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க சொல்லும். Because one time பே பண்ணிட்டோம் அப்படின்னா எதுவுமே சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் ஓகேனா கண்டினியூ டு பேன்னு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் கேட்வேக்கு போகும். உங்களுக்கான ஃபோர் பேமெண்ட் கேட்வே இருக்குது. Canara bank, Indian bank, Indian Overseas bank, H D F C bank. உங்களோட கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மாறும். எந்த பேமெண்ட் கேட்வே அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு பேன்னு கொடுத்தீங்கன்னா அந்த கேட்வேல உள்ள பேமெண்ட் சைட்டுக்கு போகும். அதில் நீங்கள் எதில் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. டெபிட் கார்டா, கிரெடிட் கார்டா, நெட் பேங்கிங், யூபிஐ, ஸ்கேன், இப்படி எதுலனாலும் நீங்கள் கொடுத்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் பேமெண்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கான பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறது வரும். தென் உங்கள் TNEA வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணி பார்க்கும்போது ஜென்ரேட் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகிருக்கும். ஸோ அதில் நீங்கள் டவுன்லோட் now அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். அதில் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோட next level original certificate upload பண்ணுறது தான். அது எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.